நடைபெறுகிற உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய தலைவர், கடல் கடந்து வாழுகிற தமிழர்களின் கலங்கரை தீபம், இமைப்பொழுதும் நீங்காமல் என் இதயத்தை இயக்கிக் கொண்டிருக்கிற ஆருயிர் தலைவர், கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அவர்களுடைய நான்காண்டு கால ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், சத்தி நகர கழகத்தினுடைய செயலாளர், நகரமன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமதி ஜானகி ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற சத்தி நகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இங்கு எனக்கு பின்னால் உங்கள் மத்தியிலே சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற மாநில ஆதி திராவிட நலக்குழுவினுடைய இணை செயலாளரும் நமது பவானிசாகர் சட்டப்பேரவை தொகுதியினுடைய தலைமை கழகத்தின் பார்வையாளருமான என் பாசத்திற்குரிய அண்ணன் தெப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் அருமை சகோதரர் கோட்டூர் முருகன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற கழகத்தினுடைய அனைத்து நிலைகளிலே இருக்கிற நிர்வாகிகளே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நான்காண்டு கால சாதனைகளை உங்களுக்கு எடுத்துச் சொல்ல, விளக்கிச் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில் நமது கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்கள் உங்கள் மத்தியில் வாக்குகளை சேகரிக்க வருகிற பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை உங்களுக்கு தந்தார்கள். இன்றைக்கு தினம் நான்காண்டு காலத்தில் ஏறக்குறைய குறையே இல்லாத அளவிற்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றி தந்த ஆட்சிதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்று கொண்டு வந்திருக்கிற அந்த திட்டமானது நீங்கள் ஒவ்வொருவரும் பயனடையக்கூடிய வகையிலே அந்த திட்டங்கள் இன்றைய தினம் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனக்கு பின்னால் அண்ணன் தெப்பப்பட்டி ஆறுசாமி அவர்களும் முருகன் அவர்களும் உங்கள் மத்தியில் அதை பற்றி விரிவாக உரையாற்ற இருக்கிறார்கள். நீங்கள் மகளிர் உரிமை தொகையில் எடுத்து, கட்டணமில்லா பேருந்தில் எடுத்து, புதுமை பெண் திட்டமானாலும் தமிழ் புதல்வன் திட்டமானாலும் நான் முதல்வர் திட்டமானாலும் இன்னுயிர் காக்கும் 48 ஆனாலும் இன்றைய தினம் அனைத்து திட்டங்களையும் மக்களுக்கு பயனாக்குகிற வகையிலே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே உங்களுக்கு வந்திருக்கிறது. நான் உள்ளூர் பிரச்சனை மாத்திரம் ஒரு இரண்டொன்றை சொல்லிவிட்டு நான் இன்னும் 3 கூட்டங்களுக்கு செல்ல இருக்கிற காரணத்தால் உங்களிடத்தில் இருந்து நான் விடைபெற ஆசைப்படுகிறேன். நீங்கள் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளருக்கு நீங்கள் வாய்ப்பை தரவில்லை. நீங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராவதற்கு நாம் அங்கீகாரம் கொடுக்கவில்லை, நாம் அந்த சட்டமன்ற உறுப்பினரை நாம் அனுப்பவில்லை. ஆனால் இருந்தாலும் இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே வந்திருக்கிற திட்டங்களை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தாளவாடி மலையானாலும், கடம்பூர் மலையானாலும், புளியம்பட்டி நகரமானாலும், பவானிசாகர் ஒன்றியமானாலும், சத்தியமங்கலம் ஒன்றியமானாலும், சத்தியமங்கலம் நகரமானாலும் எத்தனை திட்டங்களை நமது நாடாளுமன்ற உறுப்பினர் நமது வீட்டு பிள்ளை அண்ணன் ஆ ராசா மூலியமாக நாம் சட்டமன்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினரை அனுப்பாமல் இருந்தாலும் கூட, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் கூட இந்த தொகுதிக்கு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை இங்கே இருக்கிற தாய்மார்களும் பெரியோர்களும் வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் தாளவாடியிலே அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள், அங்கே இருக்கிற குழந்தைகளை எல்லாம் உயர்கல்வி படிக்க வைக்க வாய்ப்பில்லை. ஆகவே உயர்நிலை அவர்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. ஆகவே அங்கு ஒரு கல்லூரி வேண்டும் என்று நமது நாடாளுமன்ற உறுப்பினரும் எங்களை போன்ற நிர்வாகிகளும் நமது கழக தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்த பொழுது இன்றைய தினம் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அழகான கட்டடத்தோடு கல்லூரி வழங்கிய ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அது மாத்திரமல்ல, அங்கே விவசாய பெருமக்கள் பயன்படுகிற வகையிலே வேளாண்மை விற்பனை கூடம், உழவர் சந்தை, குளிர்பாதன கிடங்கு, தாளவாடி மலையிலே யாரும் எதிர்பாராத இந்த திட்டத்தை கொண்டு வந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், அங்கே மருத்துவமனை, அரசு மருத்துவமனை இருக்கிறது. ஆனால் அரசு மருத்துவமனை இருந்தும் அங்கே தரம் உயர்த்தப்படவில்லை. அங்கே ஏதாவது விபத்து நேரிட்டு அவர்கள் பிற பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒன்னா இன்று சத்தியமங்கலம் வர வேண்டும், இல்லை என்றால் சாமராஜ் நகர் போக வேண்டும். ஆனால் இவற்றை நமது கழகத் தலைவர் முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொன்னவுடன் அந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தி அங்கேயே பிண பரிசோதனை செய்வதற்கு இன்றைய தினம் ஏற்பாடு செய்த ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். அதே போல கட்டணமில்லா பேருந்து மலைப்பகுதியில் இல்லை. அந்த கோரிக்கை வைத்தவுடன் அங்கேயும் கட்டணமில்லா பேருந்து அந்த மலைவாழ் கிராமத்திற்கு வேண்டும் என்று அறிவித்திருக்கிற ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. அதே போல இந்த சத்தியமங்கலம் நகர கழகத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கிட்டத்தட்ட இதுவரை இல்லாத அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை என்றாலும் கூட நகர்மன்றத்திலே நமக்கு பெரும்பான்மையான வார்டுடைய உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இந்த சத்தி நகராட்சியில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்ததின் விளைவாக இன்றைய தினம் தினசரி மார்க்கெட்டில் அந்த அங்காடியை கட்டுவதற்கு மாத்திரம் 4,69,00,000 ரூபாய் மதிப்பீட்டிலே கட்டித்தந்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி. அதே போல வசதி படைத்தவர்கள் மிட்ட மிராசுகள் அவர்கள்தான், அவர்களுடைய குழந்தைகள் தான் உயர்கல்விக்கு போக முடியும். அதே போல தமிழ்நாடு தேர்வாணையத்தில் நடைபெறுகிற தேர்தலிலே அந்த தேர்வுகளிலே பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் கோச்சிங் கிளாஸ் செல்ல வேண்டும். அப்படி கோச்சிங் கிளாஸ் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பயிற்சி வகுப்பு செல்வதற்கு நமக்கு பொருளாதாரம் வேண்டும். ஆனால் இங்கே இருக்கிற குப்பனும் சுப்பனும் இந்த தொழிலாளிகளுடைய மகனெல்லாம் அப்படி போய் படிக்க முடியுமா என்றால், ஏனென்றால் ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் இருக்கிற அந்த ஏழை குடும்பம் அப்படி படிக்க வைக்க வாய்ப்பில்லை. ஆகவே அதை உணர்ந்த நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அறிவுசாரா மையத்தை கொடுத்த ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். 2 நாட்களுக்கு முன்பு கூட நாடாளுமன்ற உறுப்பினர் நானும் வருகின்ற பொழுது இப்பொழுது வாரச்சந்தை அங்கே புதுப்பிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் இங்கே கட்டப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய் 3 கோடி 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே அந்த பணி நடைபெறுகிறது. அது திராவிட மாடல் ஆட்சியிலே கொண்டு வந்த பணி. அவை மாத்திரமல்ல, அம்ருத் திட்டமானது புளியம்பட்டி நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், நமது சக்தி நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தந்த ஆட்சிதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இது மாத்திரமல்ல, இன்னும் எத்தனையோ திட்டங்களை இங்கே தார் சாலைகளாக, கான்கிரீட் சாலைகளாக, சாக்கடைகளாக, தெரு விளக்குகளாக, பூங்காக்களாக இவற்றையெல்லாம் அலங்கரித்த செய்த ஆட்சிதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். கடைசியாக உங்களிடத்திலே ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுகிறேன். இங்கே சொல்லியாக வேண்டிய, இந்த மண்ணிலே சொல்லியாக வேண்டிய கட்டாயம், அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இப்ப இந்த வன்னியிலே நிற்கின்றோம். ஒரு வெள்ளையும் சொல்லையும் போட்டுக்கொண்டு இந்த ஒளிவாங்கியை கையிலே வாங்கி நான் பேசக்கூடிய தகுதி எப்படி வந்தது? இங்கே திப்பம்பட்டி ஆறுசாமியும் முருகன் அவர்களும் ஜானகி அவர்களும் கார்த்திகேயன் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கிற இந்த நபர்கள் எல்லாம் இன்று வரிசையாக நின்று இந்த மேடையை அலங்கரிக்கக்கூடிய தகுதி யாரால் எப்படி வந்தது? இங்கே இருக்கிற குப்பன் வீட்டு பிள்ளையும் சுப்பன் வீட்டு பிள்ளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டராக, போலீசினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக, கோட்டாட்சியராக, வருவாய் வட்டாட்சியராக, மருத்துவராக, பொறியாளராக, இன்னும் சொல்ல போனால் அனைத்து துறைகளிலும் அனைத்து வகையிலும் நாம் இன்று மின்னுகிறோம் என்று சொன்னால் இது எப்படி வந்தது என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். ஐயா தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் 50, 60 ஆண்டு காலமாக இந்த நாட்டிலே சமூக நீதிக்காக உழைத்த உழைப்பால் தான் இன்றைய இந்த அங்கீகாரம் கிடைத்தது என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிட வேண்டாம். அதற்குத்தான் இப்பொழுது தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், ஒன்றியத்தில் யார் ஆளக்கூடாது என்று நினைத்தோமோ, யார் வரக்கூடாது என்று நினைத்தோமோ, ஆனால் தென்புலத்திலே அவற்றை நம்மளுடைய தலைவர் எடுத்து நிறுத்தி இன்றைய தினம் மோடியினுடைய மைனாரிட்டி ஆட்சி என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த மைனாரிட்டியை உருவாக்கி தந்த தலைவர் தான் நமது தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். எதற்காக என்று சொன்னால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆசனத்திலே கெட்டியாக அமர வேண்டும் என்பதற்காகவா? இல்லை. எதிரிலே அமர்ந்திருக்கிற வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய சந்ததிகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த மண்ணிலே நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ அதை உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் பெற வேண்டும். உங்களுடைய குடும்பம் வளர்ச்சி பெற வேண்டும். அவர்கள் IAS, IPS, IFS அதிகாரிகளாக வர வேண்டும். டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய தினம் எந்த நிலை வந்தாலும் அதை நான் சந்திக்க தயார் என்று, எந்த விதியை நீ நிறுத்தினாலும் நான் இப்படித்தான் இருப்பேன், எனது மக்களை, எனது இனத்தை, எனது மொழியை நான் காப்பேன், அதற்கு எந்த விளைவு வந்தாலும் சந்திக்க தயார் என்று நிற்கிறாரே அந்த தலைவர் உங்களுக்காக என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். முதலமைச்சர் நாற்காலி என்பது முதலமைச்சர் நாற்காலியில் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த நாற்காலியில் அமர்வதால் அந்த நாற்காலிக்கு பெருமையை ஒழிய அந்த நாற்காலியால் என் தலைவனுக்கு என்றும் பெருமை கிடையாது. அப்படி பெருமை தேடிக் கொள்வதும் தான் இன்றைய தினம் எதிர்கட்சியில் இருக்கிறார். என்னென்னவோ பூச்சாண்டி காட்டினார்கள். நாங்கள் அங்கேயே இருக்கிறோம், இங்கேயே இருக்கிறோம், எத்தனை தேர்தல் வந்தாலும் நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் என்று பல்வேறு பாசாங்கங்களை பேசி கடைசியிலே டெல்லி பட்டணத்திலே அமித்ஷாவின் காலிலே விழுந்து உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை விற்றவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதற்கு பின்னால் நமது மாவட்டத்தில் இங்கே நடிகர் ஒருவர் இருக்கிறார். கோபிசெட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர். கோபியிலே தான் நடித்து ஏமாற்றிக் கொண்டிருந்தார். இப்பொழுது ஏதோ பவானி சாகருக்கு வந்து இங்கே இருப்பதை நினைத்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், கடந்த 1.5 மாத காலமாக அவர் எப்படிப்பட்ட நாடகத்தை அரங்கேற்றினார். அப்படி அரங்கேற்றி உனக்கு முன்னால் நான் போய் நடித்து விட்டு வருகிறேன் என்று எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்ற காரணத்தால் நமது நடிப்பு அங்கு எடுபடாமல் இப்பொழுது எடப்பாடி வாழ்க என்று இப்பொழுது வருகிற பொழுது பார்த்தேன். எடப்பாடியுடைய பிறந்த நாளுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டக்கூடிய நிலைமை இந்த கோபி சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்துவிட்டது என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துவிட வேண்டாம். ஏதோ இங்கே வந்து சில விஷயங்களிலே தலையிட்டு சில விஷயங்களிலே பேசி இல்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்கி அது தன்னால் தீர்ந்ததென்று ஒரு நாடகம் ஆடுகிறார். ஆகவே தயவு செய்து நீங்கள் அதையெல்லாம் நம்பாமல், எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவர்கள் சேர்ந்திருக்கிற அணி, அவர் சேர்ந்திருக்கிற கூட்டணி உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கைக்கு வேட்டு வைக்கிற கூட்டணி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி உங்கள் சந்ததியை வாழ வைக்கிற கூட்டணி. அந்த வாழ வைக்கிற கூட்டணிக்கு வருகிற 26ஆம் ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் நம் குழந்தைகள் வாழ, இந்த இனம் வாழ, இந்த மொழி தழைக்க, இந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து மீண்டும் நிற்க நீங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் இன்றைய தினம் நம்மையெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். அதே போல எதிர்கால தமிழ் சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைய தினம் நான்காம் தலைமுறையாக உருவெடுத்திருக்கிற தலைவருக்கு தளபதியாய் விளங்கிக் கொண்டிருக்கிற நமது தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த நீங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கிற நகர கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை பாராட்டுதலை சொல்லி என்னுடைய உரையை இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.